ஆகியோர்படி கேரளாவில் கூலி பட டிக்கெட் ஓபன் பண்ண சில நிமிடங்களில் சாதனை. இப்பொழுது முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஒன்பது K ticket sold out. Open பண்ண சில நிமிடங்களிலே ஆல் டிக்கெட் சோல்ட் அவுட் அப்படின்ற தகவல் வந்து இருந்தது. அதை இணைச்சிருக்கு பாருங்க. புக் my show அதிரடியா இப்ப அறிவிச்சிருக்காங்க. ஒன் ஹவர் கூட ஆகல, கொஞ்ச நிமிடத்திலே பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஒன்பது கே டிக்கெட் சோல்ட் அவுட். இதை பாருங்க, இதை இணைச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து வரலாற்று சாதனை. இது வரைக்கும் எந்த தமிழ் படமும் செய்யாத ஒரு சாதனையை இப்ப நிகழ்த்தியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான எவிடன்ஸ் இதை இணைச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணா தேட்டரில் புக்கிங் எப்படி ஆயிருக்கு இதை பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லா வாஷ் அவுட்டுங்க, எல்லாம் ஒயிட் பாருங்க, எல்லாம் ரெட்டு. ஓகேங்களா? இப்படிதான் இப்போ ஃபாஸ்ட் ஃபில்லிங் நடந்துட்டு இருக்கு. ஸ்மாஷ் பண்ணிட்டு இருக்காரு. நான் தான் சொன்னேன், டிக்கெட் ஓப்பன் பண்ண ரெண்டு மூணு நிமிடங்கள்ல எல்லா டிக்கெட்டும் வித்து தீந்துரும் அப்படின்னு. இப்போ நீங்க கண் கூட பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இது உங்களுக்கு எல்லா தகவலையும் நான் இப்போ நான் இணைச்சிருக்கேன். எப்படி புக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளோ ஷோ, அதாவது நம்ம ஊர்ல மாயாஜல் இல்லை, அதை போல எல்லா தேட்டர்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஷோஸ் பாருங்க. அப்படி எவ்வளவு ஷோஸ் பாருங்க, ஒரு ஒரு தேட்டர்லயும் இவ்வளவு ஷோஸும் வந்து புக் ஆயிட்டு இருக்கு. எல்லாமே வந்து சோல்ட் அவுட்டுங்க. இதெல்லாம் வரலாற்று சாதனை. என்னென்ன ரெக்கார்டை முறியடிக்க போகுதுன்னு தெரியல. கேரளாவுல அப்படி அனல் பறந்துகிட்டு இருக்குது, அப்படி தெறிக்க விடுறாங்க தலைவரின் சொந்தங்கள். நீங்க வேணா போய் பாருங்க, சமூக வலைதளங்கள்ல அப்படி கலக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய டிக்கெட் புக் ஆயிட்டு இருக்கு. இன்னும் என்னன்னா இன்னும் ரெண்டு மூணு ஷோஸ் வந்து அந்த கிரீன் கலர் தெரியுது.
இதோ பாருங்க.
இது நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள இந்த இந்த டிக்கெட்டும் சோல்ட் அவுட் ஆயிடும். இப்போ என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இன்னும் அதிகமா ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்னு இப்போ டிசைட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஷோஸ்க்கெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. வேற லெவல் வேற லெவல் கலெக்ஷன் மட்டும் உறுதி ஆயிடுச்சு. இப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இப்போ ரெக்கார்டை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நினைச்சிருக்கேன் பாருங்க. Two thousand twenty five peak hour on Book My Show அப்படின்னு போட்டு கோலிவுட் அப்படின்னு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இதை பாருங்க. கூலி முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஒன்பது கே. அதுக்கப்புறம் குட் பேட் அக்லி பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலு புள்ளி ஏழு ஆறு கே. இங்க குபேர பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன் ஜீரோ கே. ரெட்ரோ பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி ஒன் ஏழு கே. அதுக்கப்புறம் விடாமுயற்சி பதினஞ்சு புள்ளி நாலு ஜீரோ கே. இப்போ இந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா தலைவருடைய கூலி படம் தான் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. இது வித்தின் ஒன் ஹவர்ல கலெக்ட் பண்ண இந்த விவரம். இன்னும் என்னென்ன மிரட்டலான சாதனை படைக்க போகுது அப்படின்றத அடுத்த வரும் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டாரின் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.